ரேஷன் கடையில எப்படி ரைஸ் அரிசி கொடுக்குறாங்க அப்படிங்கறத அவர் ஆதங்கத்தை அவர் சொல்ல வர்றார். அவர் வந்து இப்படிதான் ஒரு ரேஷன் கடையில இந்த மாதிரி தரம் இல்லாத அரிசி தான் மக்களுக்கு தர்றாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்றாங்க. மக்கள் குறைய வந்து காது கொடுத்து கேட்கணுங்க, யாரா இருந்தாலும் அவாய்ட் பண்ணக்கூடாது. இது வந்து அவங்க உட்கட்சி விவகாரம். இது வந்து டிப்பிக்கலி ஏடிஎம்கே உடைய உட்கட்சி விவகாரம். அதுல நாங்க தேமுதிக கருத்து சொல்வதற்கோ இன்டர்ஃபியர் ஆகுறதுக்கோ எங்களுடைய கருத்து சொல்வதற்கோ நாங்க அதற்கானவங்க கிடையாது.
தவெக.
நோ கமெண்ட்ஸ் சொல்லிட்டேன், அவ்வளவுதான் என்னோட அது பதில். நாட்டுக்காக ராணுவத்துல உழைத்து நாட்டை காக்கின்ற அவர்கள் தான் நம் நாட்டின் உண்மையான தளபதிகள். கூட்டணி வந்துங்க ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாடுல நிச்சயமாக எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அன்றைக்கு அறிவிக்கப்படும். ஆமா, மாநாட்டுல தாங்க இருக்கு. அது வரைக்கும் எங்களுக்கு கட்சி வளர்ச்சி இருக்குங்க. எங்களுடைய நானா நான்காம் கட்ட சுற்றுப்பயணம் இருக்கு, கன்னியாகுமரியிலிருந்து விருதுநகர் வரைக்கும், குரு பூஜை, மாநாடு இதெல்லாமே இருக்கு. அதனால இதெல்லாம் முடிச்சு ஒரு தெளிவான மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் போட்டு அந்த ஆலோசனை கூட்டத்துல என்ன முடிவு எடுக்கணும் என்பதை தீர்மானிச்சு அதற்கு பிறகு ஒரு தெளிவான முடிவை மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம்.
மேடம், தமிழ்நாடு ஃபுல்லா போயிட்டு வர்றீங்க, ஆஹ் வரவேற்பு எப்படி இருக்கு? ரெண்டாவது கூட்டணியை பத்தி நீங்க ஜனவரி சொல்றேன்னு சொல்றீங்க. ஆனா சில மேடைகள்ல நீங்க பேசுறப்ப வந்து ஆஹ் எதிர்காலத்துல வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல நீங்களே ஒரு இதுல பேசியிருக்கீங்க.
ஆமா,
அப்போ நிலைப்பாட்டை வந்து நீங்க ஜனவரியில சொல்றன்றது குழப்பமான ஒரு இதா இருக்கு.
குழப்பம் உங்களுக்கு தான், நாங்க தெளிவாக இருக்கிறோம். குழப்பம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு தான். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்க கிளியரா, நான் என்ன சொல்றேன் நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எங்க கட்சி வளர்ச்சிக்கு அப்புறம் மாநாடு வரைக்கும் எங்களுக்கு டைட் ஒர்க் இருக்கு, கட்சி வளர்ச்சி. அதுக்கப்புறம் மாநாட்டுல ஒரு தெளிவான முடிவு அறிவிக்கப்படும். நீங்க சொல்றீங்க தமிழ்நாடு முழுக்க எப்படி இருக்கு வரவேற்பு? செல்லும் இடமெல்லாம் மக மக்களுடைய மகத்தான வரவேற்பை நம்ம கண்கூட பார்க்க முடிகிறது. இப்ப கூட சில உதாரணம் எல்லாம் அதுக்கு சொன்னேன். அதே மாதிரி ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று நான் சொல்றத நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா குழப்பமா பாக்குறீங்க. ஒண்ணுமே கிடையாது. இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நான் இப்பவும் சொன்னது மாதிரி ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைய ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான பதில். இது பத்திரிகையாளர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். அது எப்படி நடக்கும், இது சாத்தியமா என்றால் நீங்க குழப்பத்துலதான் இருக்கணும். ஆனால் இதுக்கான தெளிவான விடை தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் வந்த பிறகு அப்படி ஒரு நிலை வரும் பொழுது அன்றைக்கு நான் சொன்னது உண்மை என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதே மாதிரி திருப்பூர் மாநகராட்சியில தூய்மை பணியில் முறைகேடு, இது போல பல்வேறு பிரச்சனை. அவர் வந்து ரேஷன் கடையில எப்படி ரைஸ் அரிசி கொடுக்குறாங்க அப்படிங்கறத அவர் ஆதங்கத்தை அவர் சொல்ல வர்றாரு. அவர் வந்து இப்படிதான் ஒரு ரேஷன் கடையில இந்த மாதிரி தரம் இல்லாத அரிசி தான் மக்களுக்கு தர்றாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்றாங்க. மக்கள் குறைய வந்து காது கொடுத்து கேட்கணுங்க, யாரா இருந்தாலும் அவாய்ட் பண்ணக்கூடாது. இப்ப கூட உள்ள வரணும்னு சொல்லி எங்க ஆளுங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முடிந்த பிறகு எல்லாரையும் சந்திப்போம், எல்லாம் அமைதியாயிட்டாங்க. அதான் தேமுதிக. அது மாதிரி அவர் தன் உணர்வை சொல்ல வர்றாரு. அந்த ரேஷன் பொருள்ல அந்த அரிசிய நீங்க நல்லபடியா கொடுத்தா என்ன குறை, என்ன தப்பு? இதனாலதான் கேப்டன் என்ன சொன்னார், ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன ஒரே தலைவர் கேப்டன். அளவு குறையாமல் தரமாக அந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு நேரடியா அந்த பொருள் போய் சேரும் பொழுது அனைவருக்கும் சமமாக தரப்படும். ஆனா இன்னைக்கு தாயுமானவர் திட்டம் என்று சொல்லி வயது முதியவர்களுக்கு ஒரு சில பேருக்கு தான் அது போய் சேர்வதாக மக்கள் சொல்வதை நாங்க கேட்டுக்கிட்டு தான் வரோம்.
மேடம், இன்னைக்கு செங்கோட்டை
அதான்.
மேடம், நீங்க
இது வந்து அவங்க உட்கட்சி விவகாரம். இது வந்து டிப்பிக்கலி ஏடிஎம்கே உடைய உட்கட்சி விவகாரம். அதுல நாங்க தேமுதிக கருத்து சொல்வதற்கோ இன்டர்ஃபியர் ஆகுறதுக்கோ எங்களுடைய கருத்து சொல்வதற்கோ நாங்க அதற்கானவங்க கிடையாது. எங்க கட்சியை பத்தி கேளுங்க, எங்க நிலைப்பாடை கேளுங்க, எங்க கழக வளர்ச்சியை பத்தி கேளுங்க, அதை சொல்றோம். அவங்க உட்கட்சி விவகாரத்தில் தேமுதிக என்னைக்கும் பதில் அளிக்க மாட்டோம்.
மேடம், தவெக
நோ கமெண்ட்ஸ் சொல்லிட்டேன், அவ்வளவுதான் என்னோட அதுக்கு பதில். ஏன்னா சொல்றீங்க, நானும் பல்வேறு பிரஸ் மீட்ல பல்வேறு விதமான பதில் நான் சொல்லிட்டேன்.
மேடம், நெல்
மறுபடியும் அதே கேள்வி நீங்க கேக்குறீங்க. இனிமேல் என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பதில் நோ கமெண்ட் தான்.
மேடம் மேடம் நெல்
உண்மையிலேயே நாட்டுக்காக ராணுவத்துல உழைத்து நாட்டை காக்கின்றவர்கள் தான் நம் நாட்டின் உண்மையான தளபதிகள். அவங்க எல்லை அவங்க எல்லையில இருக்கிறதுனாலதான் நாட்டுக்குள்ள நம்ம இன்னைக்கு தைரியமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நாட்டின் எல்லையில் இருந்து தம் நம்மளுடைய நாட்டை காப்பவர்கள் தான் உண்மையான இந்தியாவின் தளபதிகள், வேற யாரும் கிடையாது.
நெல்.